viruchigam விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் அன்பார்ந்த மனமார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய சொந்த காலில் நீங்கள் நிற்க ஆரம்பிச்சிட்டீங்க. அதனால சில பேருக்கு பொறுத்துக்க முடியல. அவங்க இல்லைன்னா உங்களால் வாழவே முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க முன்னாடி கடந்த ஒரு 6-7 மாசமா அவங்களுடைய உதவியே இல்லாமல், அவங்கள எந்த விதத்துலேயும் நீங்கள் சார்ந்து இல்லாமல் மிகப்பெரிய அளவில் ஒரு தன்னிச்சையான ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டீங்க இல்லையா? நீங்கள் எடுத்த அந்த ஒரு முடிவால் உங்களுடைய வாழ்க்கையில் 2025 பல அதிசயமான விஷயங்கள் நடக்க போகுது. நீங்கள் எந்த ஒரு காரியத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தீங்களோ அந்த காரியம் நிச்சயமாக கைகூடும். மிகப்பெரிய அளவில் நீங்கள் அனுசரித்து நடந்தால் இந்த அண்டத்தையே ஆள முடியும். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான், கோபம் வர்றதா செய்யும். அடுத்தவங்க உங்களுக்கு பிடிக்காத மாதிரியான விஷயங்களை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பொறுத்துக்கிட்டும் சகிச்சுக்கிட்டும் போறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த ஜகத்தையே ஆளக்கூடியவர்களாக மாற முடியும். மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து உங்களை தேடி வரப்போகுது. சமுதாயத்தில் உங்களுடைய மரியாதை உயர்ந்தே தீரும். 2025 நீங்கள் செய்யக்கூடிய உழைப்பு அடுத்து வரக்கூடிய 20 ஆண்டுகளுக்கு உங்களுக்கு உதவி செய்யும். அதாவது உழைத்தால் உயர்வு அப்படின்னு இருக்கு. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் உழைக்கும் உழைப்பே உங்களுக்கு திருப்பி உதவி செய்யும். மிகப்பெரிய அளவில் வாழ்க்கை மாறப்போகுது. கடந்த காலத்தில் நீங்கள் அனுபவித்த வலிகள் உங்களுக்கு 2025 புதிய வாழ்க்கையை தேடி தரப்போகுது. ஆமா, வலிகள் இல்லையெனில் வாழ்க்கையே இல்லை, முயற்சி இல்லையெனில் வெற்றியே இல்லை. அனுதினமும் முயற்சிக்கும் விருச்சிகத்துக்கு இனி வாழ்வில் தோல்வியே இல்லை. மிகப்பெரிய அளவில் உயரத்தை நோக்கி viruchigam நகர்ந்து போகக்கூடிய காலம் இது. எந்த ஒரு தருணத்திலையுமே நீங்கள் உங்களுடைய கோபத்தை வெளிக்காட்டாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நடக்க வேண்டியது அனைத்துமே சுபமாகவே நடக்கும். ஏன்னா உங்களுடைய வளர்ச்சியை இனி எவராலையுமே தடுக்க முடியாது. ஆனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கோபத்தை தூண்டி விட முடியும். அதால நீங்க செய்ய வேண்டிய காரியங்களை செய்யாம கொஞ்சம் தள்ளி போட முடியும். மிகப்பெரிய அளவில் உங்களை சுற்றி இருப்பவர்களிடம் நீங்க அனுசரித்தும் அவர்கள் செய்யக்கூடிய செயல்களை பொறுத்தும் போனீங்க அப்படின்னா நீங்க உச்சத்தை அடைவதை எவராலுமே தடுக்க முடியாது. அது யாரா வேணா இருக்கட்டும், உங்களுடைய மனைவியா இருக்கட்டும், கணவராக இருக்கட்டும், பெற்றோராக இருக்கட்டும், இல்லை பிள்ளைகளாக கூட இருக்கட்டும், அவங்க என்ன செஞ்சாலுமே அதை பொறுத்து நீங்கள் அதை கடந்து போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நடந்து போகக்கூடிய வழியில் இனி எந்த விதமான தடைகளும் ஏற்படாமல் இருக்கும். உங்களுடைய கோபமே உங்களுக்கு அழிவை ஏற்படுத்தக்கூடிய ஆயுதமாக இருக்குது. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் உங்க கூடவே இருக்கக்கூடியவர்களிடம் நீங்கள் எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றியை நோக்கி ரொம்ப சீக்கிரமாக உங்களால் நகர்ந்து போக முடியும். 2025 நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் அடுத்து வரக்கூடிய 20 ஆண்டுகளுக்கு உங்களை காத்து ரட்சித்தே தீரும். ஏன்னா புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கிறீங்க இல்லையா, அந்த தொழில் உங்களை எங்கேயோ கூட்டிக்கிட்டு போயிடும் வாழ்க்கையில். நிச்சயமாக viruchigam இனி சறுக்கி விழவே விழாது. வாழ்க்கையில் வளரக்கூடிய ஆண்டு தான் 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு. சனி பகவான் பாத சனியில் இருக்கிறாரு. இந்த இடத்துல ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அதாவது செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. நீங்க நடந்து போகக்கூடிய பாதையில பள்ளங்கள் இருக்கும். அந்த பள்ளத்தை உங்களுக்கு அந்த முருகப்பெருமான் கண்களுக்கு புலப்படுத்துவார். மிகப்பெரிய அளவில் நீங்க அதை தாண்டி போக முடியும். எந்த ஒரு தருணத்திலையுமே நீங்க உங்களுடைய கவனத்தை சிதற விடாம இருந்தீங்கன்னா உங்களுடைய பாதை மாறாம இருக்கும். கொஞ்சம் கவனக்குறைவா இருந்துட்டீங்க அப்படின்னா சரியா நடந்து போயிட்டே இருக்கிற மாதிரி தான் தெரியும். திசை எப்ப மாறுச்சு அப்படின்ற கணிப்பே உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நீங்க போய் சேர வேண்டிய இடத்துக்கு கொஞ்சம் தாமதமாக போய் சேர முடியும். viruchigam வெற்றியை அடைவது உறுதி தான். ஆனால் காலதாமதம் கொஞ்சம் ஏற்படும். ஏன் அப்படின்னா நீங்க மற்ற விஷயங்களில் கவனம் செலுத்துவதாக இருந்தால் மட்டுமே இது நடக்கும். என்னங்கய்யா ஆரம்பத்தில் ரொம்ப நல்ல விதமாக ஆரம்பிச்சுட்டு நடுவில் இப்படி ஒரு பயங்கரமான விஷயத்த சொல்றீங்களே அப்படின்னா, சனி பகவான் யாரையுமே விடுவதில்லை. அவருடைய தாக்கங்களை எல்லாருக்கும் அவர் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். தெய்வம் நம்ம கூட எந்த அளவுக்கு துணையா இருக்குதோ அந்த அளவுக்கு நாம பள்ளங்களை தவிர்க்க முடியும், பள்ளங்களை தாண்டி போக முடியும். அதைத்தான் சொல்றேன். நீங்க நடந்து போகக்கூடிய பாதை உங்களுக்கு தெய்வம் காட்டிய பாதை. அந்த பாதையில சனீஸ்வரன் சில விஷயங்களை வச்சிருப்பாரு. அதை நீங்க கடந்து போறதுல தான் உங்களுடைய சாமர்த்தியமே இருக்கு. அதுதான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். கூடவே இருக்கிறவங்களை நீங்க அனுசரித்து போக போக மிகப்பெரிய அளவில் வெற்றியை நோக்கி நகர்ந்து போய்கிட்டே இருக்க முடியும். உங்களுடைய வாழ்க்கை இனி உயரத்தை மட்டுமே நோக்கி போகும். எந்த ஒரு சரிவும் விருச்சிகத்துக்கு நிகழவே நிகழாது. உங்களுடைய கடன்களிலிருந்து நீங்க வெளியே வர முடியும். நிம்மதியான பரஸ்பரமான வாழ்க்கையை உங்களுடைய சொந்த காலில் வாழ முடியும். அடுத்தவர்களையே நாடி வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்க்கை முடிந்தது. நரக வாழ்க்கை இனி இல்லை. எந்த ஒரு விஷயத்துல நீங்க இறங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாலும் நல்லா அலசி ஆராய்ஞ்சிட்டு தீர விசாரிச்சுட்டு அந்த விஷயத்துல இறங்குங்க. முக்கியமா பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க கவனமா இருந்தீங்கன்னா நீங்க எந்த பணத்தை எந்த நிலத்துல போடுறீங்களோ அந்த பணம் நிச்சயமாக பல மடங்காக பெருகி உங்களுக்கு லாபத்தை ஈட்டி தரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. கோடீஸ்வரனாக மாறக்கூடிய காலம்தான் 2025. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் நிச்சயமாக உங்களை வாழ வைத்தே தீரும். அதனால் உங்களுடைய கண்கள் எப்பயுமே கூர்மையாக இருக்கணும். இலக்கை நோக்கி மட்டுமே தான் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். வேற எந்த திசையிலையுமே உங்களுடைய பார்வையை நீங்கள் செலுத்தக்கூடாது. வேற எதுவும் தேவையில்லை. இத்தனை நாளாக நாம் எல்லா விஷயத்துலையும் கவனத்தை செலுத்திக்கிட்டு இருந்ததெல்லாம் போதும். இனி viruchigam விருச்சிகத்தோட வாழ்க்கையில கவனம் செலுத்தினா மட்டுமே மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைய முடியும். விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் சுய தொழிலை நீங்க வீட்டில் இருந்தே ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையும். அதன் மூலமாக நீங்க அடிமைத்தனமாக வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்க்கையிலிருந்து சுதந்திரமான ஒரு வாழ்க்கையில் நுழைய முடியும். நீங்க உங்களுடைய கையை நம்பி இனிமே வாழ போறீங்க, காலை நம்பி வாழ போறீங்க, அடுத்தவங்களை நம்பி நீங்க இருக்கவே மாட்டீங்க. 2025லேருந்து கால் காசா இருந்தாலும் அது உங்க காசு அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு கம்பீரமான வாழ்க்கையை விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வாழ போறீங்க. சந்தோஷமா இருங்க. அடிமைத்தனமான வாழ்க்கை முடிந்தது. இனி உங்களுடைய வாழ்க்கை வண்ண மலர்கள் பூத்து குலுங்கக்கூடிய சோலைவனமாக இருக்க போகுது. viruchigam சந்தோஷமான வாழ்க்கையை நோக்கி நகரப்போகுது. விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள், நீங்க எந்த ஒரு விஷயத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு சாதகமான முறையில் உங்களுடைய கல்வித்துறையில் அமைய போகுது. நீங்கள் நினைச்சதை போய் அடைய முடியும். அதனால் கொஞ்சம் கூட உங்களுடைய கவனத்தை சிதற விடாமல் உங்களுடைய லட்சியத்தை மட்டுமே நீங்கள் எந்நேரமும் யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக மாணவர்களுக்கு 2025ஆம் ஆண்டு சுபிக்ஷமான ஒரு ஆண்டாக இருக்குது. viruchigam இனி எந்த ஒரு தோல்வியையும் சந்திக்க போவதே இல்லை. மிகப்பெரிய அளவுக்கு வாழ்க்கையில் ஒரு நிம்மதியான பரஸ்பரமான வாழ்க்கையை வாழப்போகுது. இத்தனை நாள் கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாமலே இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரும் காலங்களில் நீங்கள் நினைத்த விஷயங்களை நினைத்தவாறே நடத்தி கொள்ள முடியும். அந்த முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கு. உங்களால் முடிந்தால் புத்தாண்டு பிறந்ததுமே சனிப்பெயர்ச்சிக்கு முன்பாக, அதாவது மார்ச் மாதத்துக்கு முன்னாடியே திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய முருகனை போய் தரிசிச்சுட்டு வாங்க. அந்த திருநீரை எடுத்து சாஷ்டாங்கமா நெத்தியில பூசிக்கிட்டு வாங்க. அப்படி இல்லையா உங்களுடைய இல்லத்துக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு குன்றின் மீது அமைந்திருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. நிச்சயமாக மலை ஏறினால் நிலை மாறும். எதிரிகள் முன்னாடி உங்களாலையும் வாழ முடியும். யாருடைய உதவியும் இல்லாம தன்னிச்சையா உங்களால எதிர் நீச்சல் போட முடியும் அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய காலம் விருச்சிகத்துக்கு பிறந்தாச்சு. எந்த ஒரு மனக்கவலையும் இல்லாம முருகனை மனசுல சுமந்துக்கிட்டு செவ்வாய்க்கிழமை தோறும் ஏதாவது ஒரு முருகனுடைய ஆலயத்துல போய் ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு வாங்க. மிகப்பெரிய அளவில் ஓடுகிற ஆற்று நீரை போல நீங்கள் இனி முன்னோக்கி மட்டுமே தான் போயிட்டே இருப்பீங்க. என்னைக்காவது ஆற்று நீர் பின்னோக்கி போனதா பார்த்துருக்கீங்களா? சரித்திரமே கிடையாது. இனி viruchigam வாழ்வில் பின்னடைவை சந்திக்காதே, முன்னேற்றம் மட்டுமே, எழுச்சி மட்டுமே. நிச்சயமாக viruchigam வாழ்வில் ஜெயித்தே தீரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நீங்கள் நினைத்தவாறே உங்களுடைய வாழ்க்கை அமையப் போகுது. சந்தோஷமாயிருங்க. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அடுத்த காணொலியில் விரைவில் சந்திப்போம். விருச்சிக ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. நன்றி.